மன்னுயிர்க்காய் தம்முயிரை மாய்க்க வந்த மன்னவனாம் இந்நிலம் எல்லாம் பொறக்க ஈனக்கூறு சேரினார். இந்நிலம் எல்லாம் பொறக்க ஈனக்கூறு சேரினார்.
இன்றிலிருந்து நாம் இயேசு சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகளை குறித்து தியானிக்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக இயேசு சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகளின் முகவுரையை பார்த்து விடுவோம். ஒரு சில கேள்விகளுடன் கேள்விகளுடன் தியானிக்க ஆரம்பிப்போம். இயேசு சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகளும் பெரிய வெள்ளிக்கிழமை ஆராதனையில் மட்டும்தான் சிந்திக்க வேண்டுமா அல்லது அனுதினமும் சிந்திக்க வேண்டிய வார்த்தைகளா? இரண்டு, இயேசு சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகளும் சிந்திக்கப்பட வேண்டிய வார்த்தைகளா அல்லது கடைபிடிக்க வேண்டிய வார்த்தைகளா? மூன்று, இயேசு சிலுவையில் மரித்த மரித்தது துக்க நாளா மகிழ்ச்சியின் நாளா? நாலு, சிலுவையில் இயேசு மரித்ததினால் நமக்கு கிடைத்தது விடுதலையா ஆசீர்வாதமா? பதிலை உங்களுக்குள்ளே சிந்தித்துக் கொள்ளுங்கள். பதிவின் இறுதியில் பதிலை எழுதியிருக்கின்றேன், சரிதானா என்று பார்த்து கொள்ளுங்கள். இயேசு சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகளையும் three plus one plus three என்று பிரித்து பார்க்க வேண்டும். முதல் வார்த்தை மன்னிக்கின்றார், இரண்டாவது வார்த்தை ஏற்றுக்கொள்கின்றார், மூன்றாவது வார்த்தை பொறுப்பை ஒப்படைக்கின்றார், நான்காவது வார்த்தை தனித்து நிற்கின்றது, துயரப்படுகின்றார், ஐந்தாவது வார்த்தை தாகம் அடைகிறார், ஆறாவது வார்த்தை தேவனிடம் தன்னை ஒப்படைக்கின்றார், ஏழாவது வார்த்தை முடிக்கின்றார். மேலே குறி கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான பதில்கள் இதோ. இயேசு சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகளும் பெரிய வெள்ளிக்கிழமை ஆராதனையில் மட்டும்தான் சிந்திக்க வேண்டுமா அல்லது அனுதினமும் சிந்திக்க வேண்டிய வார்த்தைகளா? அனுதினமும் சிந்தித்து பார்க்க வேண்டிய வார்த்தைகள். இரண்டு, இயேசு சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகளும் சிந்திக்கப்பட வேண்டிய வார்த்தைகளா கடைபிடிக்க வேண்டிய வார்த்தைகளா? சிந்தித்து கடைபிடிக்க வேண்டிய வார்த்தைகள். இயேசு சிலுவையில் மரித்தது துக்க நாளா மகிழ்ச்சியின் நாளா? துக்கத்தோடு கூடிய மகிழ்ச்சியின் நாள்.
தாய் வேதனையோடு பிள்ளை பெறுவது போன்றது. பிள்ளை பெற்றவுடன் மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. அதன் பின் தாய் அந்த வேதனையை நினைத்து பார்ப்பதில்லை, பிள்ளையை பார்த்து மகிழ்கின்றார். அதுபோலதான் இயேசுவும் நாம் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்பதற்காக சிலுவையில் வேதனையை சகித்தார். மூன்றாம் நாள் தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார். சிலுவையில் அவர் பட்ட பாடுகளை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகளை பார்த்து இயேசு மகிழ்கின்றார். சிலுவையில் இயேசு மரித்ததனால் நமக்கு கிடைத்தது விடுதலையா, ஆசீர்வாதமா? விடுதலையோடு கூடிய ஆசீர்வாதம். பாவ மன்னிப்பு நிச்சயம், பாவ சாபங்களிலிருந்து விடுதலை, அசுத்த ஆவிகளிலிருந்து விடுதலை, வியாதிகளிலிருந்து விடுதலை அடைந்த வியாதிகளிலிருந்து விடுதலை அடைந்ததால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றோம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். சபையே நீ விழித்தெழுந்து ஜெபி என்னும் வேத ரகசியங்கள் வெளிவரும்.
உருகாயோ நெஞ்சமே நீ குருசீனில் அந்தோ பார். கரம் கால்கள் ஆணியேறி தீருமேனி நையுதே. கரம் கால்கள் ஆணியேறி தீருமேனி நையுதே.